எல்லாருக்குமே thanks சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்மளோட அம்மு பாசிட்டிவிட்டியில் சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இது மூணாவது நாள். ஸோ மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான கலெக்ஷன்ஸ் தான். ஒரு 35 சாரீஸ் வந்து காதியில் நான் எடுத்திருந்தேன், ஒரு 5 வெரைட்டியில். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஃபஸ்ட்டு டேவே 8 புக்கிங்ஸ் வந்து போயிடுச்சு. நேற்று ரெண்டாவது நாள் 10 சாரீஸ் வந்து புக் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி மூணாவது நாள் 5 சாரீ போயிடுச்சு. ஸோ மொத்தமாக வந்து 23 சாரீஸ் வந்து போயிடுச்சுங்க. வெறும் 12 சாரீ தான் பெண்டிங்கே இருக்குது. ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி சின்ன பார்டர் போட்டது வந்து 420க்கு நான் கொடுத்துட்ருக்கிறேன். இதுதான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இதில் வந்து முக்கியமாக வைலட் கலர், இந்த மாதிரி பிங்க் அண்ட் வைலட் வந்து நிறைய சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொரியருக்கு தான். ஸோ கொரியர் தான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே இல்லையா, ஸோ நேற்று கொரியர் பண்ண முடியல. இன்றைக்கி ரெடி பண்ணிடுவோம். ஸோ நாளைக்கு டிஸ்பேச் ஆகிடும். அதுக்கடுத்து உங்கள் வீட்டுக்கு வந்து வந்துடும். ஓகேவா? சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 420 ரூபா ரேஞ்சஸில் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டம் போட்ட சாரீஸ் இன்னும் அவைலபிள் இருக்குது. பிளாக் கலர் பிடிக்குங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். உள்ளே வந்து பிளெயின் பிளாக்ல உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வந்துடும். இதில் பெரிய ஃப்ளவர் வேணும்னு நினைக்கிறவங்க ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு பெரிய ஃப்ளவர்ஸும் இருக்குது. சரிங்களா? சேம் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 420 தான். இதில் Black colour and blue colour, சின்ன பூ பெரிய பூ நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நன்றி என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து மினிமமான பட்ஜெட்டில் நல்ல கலெக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? Thank you.